ஒரு நாள் எங்கள் ஊருக்கு போயிருந்தேன். போயிட்டு காலையில் திருப்பலி வச்சேன். திருப்பலி வைக்கும் பொழுது பார்த்தா கூட்டம் குறைவாக தான் இருந்துச்சு. இத்தனைக்கும் அன்றைக்கி விடுமுறை தான். பார்த்தீங்கன்னா காலை திருப்பலிக்கு ரொம்ப கம்மியாக தான் ஆட்கள் வந்திருந்தாங்க. அப்போ யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நான் சிறுவனாக இருக்கும் பொழுது இருந்தவங்கெல்லாம் இப்போ வயதானவங்களாக இருக்காங்க, அவங்க தான் இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போயும் நல்லா ஆக்டிவாக இருந்தாங்க, இப்பயும் நல்லா ஆக்டிவாக இருக்கிறாங்க. சரி, நம்முடைய வயசில் இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு பார்த்தா ரொம்ப குறைவாகத்தான் இருந்தாங்க. என்னடா அப்படின்ட்டு. சரி, திருவிழா திருப்பலி, மாலை திருப்பலி இப்படிலாம் போகும் பொழுது பார்த்தாலும் ரொம்ப குறைவாகவே நம்முடைய ம எண்ணிக்கை, மக்களுடைய எண்ணிக்கை குறைவாகவே இருக்கிறது. அது மட்டும் இல்லை, குழந்தைகள்லாம் ம் கோயிலுக்கு வர்றது அப்படிங்கிறது ரொம்பவும் குறைஞ்சி போயிருக்கு. சண்டேஸில் கூட வருவது ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். முன்னெல்லாம் காலப்பூசைக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது. அம்மா அப்பாலாம் அடித்து விரட்டி போ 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 அப்படின்வாங்க. விடிய எங்காத்தால அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஓடுவோம். சில இடங்கள்லாம் நாயெல்லாம் துரத்தி இருக்கேன்னு. இன்றைக்கி பார்த்தா குழந்தைகள் காலையில் ஆல்டர் பாய் சர்வீஸ்க்கெலாம் வர்றதெல்லாம் ரொம்பவே குறைவு. சில கோயிலில் ஆட்களே வர்றதில்லை. இது மாதிரி நிறைய நடந்து கொண்டு இருக்கிறது பற்றி யோசித்துக்கிட்டு இருந்தேன். என்னடா ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் ஐ மீன் நான் என்னுடைய சிறு வயது காலகட்டத்திலலாம் நான் யோசிக்கும் பொழுது அப்போ பொழுதுபோக்கு அம்சங்கள் அப்படிங்கிறது மிக பெருசாக ஒன்றுமே கிடையாது இல்லைங்களா? அதனால் ஆலயத்துக்கு போகிறது ஒரு முக்கியமானதாக இருந்துச்சு. வெளியில் வேற எங்கேயும் போகிறதுக்கான வழிகள் இல்லை. எப்பயாவது வெளியில் எங்கேயாவது திரைப்படத்துக்கு போகிறதோ இல்லை ஏதாவது வாங்கணும்னா கடைகளுக்கு போகிறதோ அப்படிங்கிறதா இருக்குமே தவிர மற்றபடி இருக்காது. ஆனால் இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் பொழுதுபோக்கு அம்சங்கள் குவிந்திருக்கின்றன. எல்லா பக்கமும் எல்லா பக்கமும் இருக்கு இல்லைங்களா? அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கோயிலுக்கு வரக்கூடிய ஆர்வம் என்பது குறைந்து போய் மற்ற விஷயங்களுக்கு ஆர்வம் போயிருச்சோ அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. இதை குறித்து நம்ம ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு ஒரு மாதா தொலைக்காட்சி வந்துடுச்சு, நாங்கள் ஹாயா டிவி பார்த்துட்ருக்குறோம், அதில் வந்து மாஸ் பார்க்குறோம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அது இயலாதவர்கள், முடியாதவர்கள் அவர்களுக்காக இல்லைங்களா? என்னால் ஆலயத்துக்கு பக்கத்தில் இருக்கும் போக முடியும்னா கூட போகாமல் இருக்கிறோம் அப்படின்னா அது நம்முடைய சோம்பேறித்தனத்தை தான் காட்டுகிறது. அப்போது அது மாதிரி கடவுளை தேடி செல்லக்கூடிய சூழல்கள் குறைந்து வருகின்ற பொழுது உண்மையிலே நம் கடவுளை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கிறோம். அதே போல் அதை பார்க்கின்ற அடுத்த தலைமுறை பிள்ளைகளும் நம்ம அம்மா அப்பாவும் இப்படி தான் இருக்கிறாங்க, அவங்களே கோயிலுக்கு போகிறதில்ல, அப்புறம் எதுக்கு நம்ம போகணும் அப்படிங்கிற எண்ணமும் வரும். எவ்வளோ வாய்ப்புகள் இருக்கிறது இல்லைங்களா? எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் நம்ம டெய்லி திருப்பலிக்கு செல்வது என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும். அதை பார்க்கின்ற அடுத்த தலைமுறையினரும் நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்கிறார்கள், நல்ல பக்தியில் வளர்வார்கள், நல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவ குழந்தைகளாக வளர்வார்கள்.